Hey guys, welcome back my channel. நான் சேனல் ஆரம்பித்து 3 மாதம் ஆச்சு. ஆனால் இன்றைக்கி தான் வந்து நான் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்னோடய ஃபேமிலி வந்து 1000 மெம்பர்ஸ் இருக்கீங்க. Once again welcome back my channel.
தெரியாம பார்த்து புட்ட பொண்ணு எங்க.
என்னடா சம்மந்தம் இல்லாமல் ஃபோட்டோ போட்டு பாட்டு போடுறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை, இந்த சினிமா பாட்டெலாம் ஆட் பண்ணால் காப்பிரைட் வராதுன்னு சொன்னாங்க 4 4 செகண்ட்க்கு. ஸோ அதனால் ஆட் பண்ணி பார்க்குறேன். இதில் இன்னும் மற்ற வர வீடியோஸ்லாம் இதில் காப்பிரைட் வரல அப்படின்னா வேறு சாங் ஏதாவது ஆட் பண்ணுறேன். இன்னும் ஒன்றும் இல்லை, நேற்று வந்து ஒரு மார்க்கெட் போயிட்டு வந்தேன். எப்போயுமே காலையில் தான் போவோம். பட் இன்றைக்கி வந்து நான் சாயங்காலமாக தான் போயிருந்தேன். ஒரு 7 மணியை போல் தான் போயிருந்தேன். காய் எதுவுமே இல்லை, எல்லாமே தீர்ந்து போச்சு. இருக்கிற காயை வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். இதில் இந்த காய் நான் உங்களுக்கு தெரியுதுல, இது ஃபுல்லாக வந்து 200 ருபீஸ். என்ன இருக்குன்னே தெரியல இந்த 200 ருபீஸ்க்கு. வாங்க என்னென்ன காய் எவ்வளோ விலைன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாங்காய் ஒன்று பார்த்தீங்கன்னா 25 ரூபா. ஆனால் பார்க்குறக்கு நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வாங்கினா கிலோ 80 ரூபாயா. அந்த ஒன்று மட்டும் கால் கிலோக்கு கொஞ்சம் கூட இருந்துச்சு, அதனால் 25 ரூபாய். இந்த சொரக்காய் வந்து பாதி தான் கேட்டேன், பாதி கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து 30 ரூபா. அதுக்கப்புறம் வந்து இந்த இஞ்சி, எங்கள் அத்தைக்கு வந்து இஞ்சி டீ போடுறது ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களுக்காகவே வீட்டில் இஞ்சி வாங்கி வச்சிருவேன். ஸோ இந்த இஞ்சி வந்து 15 ரூபா. 10 ரூபாய்க்கு தான் கேட்டேன், 5 ரூபாய் சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு 15 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இந்த பச்சை மிளகா பார்த்தீங்கன்னா இது வந்து காரமே இருக்க மாட்டேங்குது, ஏன்னு தெரியல. இந்த பச்சை மிளகா வந்து 10 ரூபாய். இன்னொன்று நீல மிளகாயாக இருக்கும், பட் இந்த பக்கம் நீல மிளகாயெல்லாம் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி மிளகா தான் கிடைக்குது. அதுக்கப்புறம் இந்த கோவக்காய் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து 30 ரூபாய்ன்னு நினைக்கிறேன். இதுவும் வந்து கால் கிலோ தான் வாங்கினேன், இது 30 ரூபா. அதுக்கப்புறம் வந்து இந்த வெங்காய விலை தான் வந்து தங்க விலையை விட மோசமாக போயிட்டு இருக்கும் போல். 100 ரூபா வந்துருச்சு. இது வந்து எனக்கு கிலோ 70 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. பட் வந்து வெளியில் ரேட்டு வந்து 100 ரூபாமா, நீ ரெகுலராக வர்றனால உனக்கு 70 ரூபா சொல்கிறேன் அப்படின்னாங்க. அப்போ 30 ரூபா லாபமாக வச்சு விற்கிறாங்க இவங்க. உங்கள் ஊரில் என்ன காய் ரேட்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அந்த கேரட் கால் கிலோ வாங்கினேன், பீட்ரூட் கால் கிலோ வாங்கினேன். இது ரெண்டும் சேர்த்து 30 ரூபா. அதுக்கப்புறம் அந்த சவுச்சோ ஒன்று வந்து 10 ரூபாய்ன்னு நினைக்கிறேன். இதுதான் நேற்று வாங்கின காய். 200 ரூபா. இதில் என்ன ஒர்த்து இருக்குன்னு எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.